நாம் தமிழர் கட்சியை தலைவர் சீமான் அவர்களை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் வந்து வழக்கு பதிவு செய்து சிறைப்படுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துது. சமீப நாட்களாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் வந்து அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு குறித்து எல்லா பொது மேடைகளிலும் பேசுகிறாரு. பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா இடஒதுக்கீட்டை எதிர்த்து பேசுவதற்கு, மாற்று கருத்து சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் அரசியல் சாசன சட்டம் வந்து உரிமை தந்திருக்கு. ஆனால் இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற பெயரில் கல்வி, அரசியல், பொருளாதாரம்னு எல்லாத்துலேயும் பின்தங்கி இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூகத்தை, அந்த சமூகத்தின் மீது வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள். இதை வந்து தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது. அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணணும். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களும் சீமான் அவர்களும் எல்லா பொது மேடைகளையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்தினுடைய 18% இடஒதுக்கீட்டையும் அருந்ததியர் சமுதாயத்துக்கு தான் பயன்படுத்துகிறாங்க, பாருங்க பத்திரிகை செய்தியெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களையும் வேலைவாய்ப்புகளை வந்து கால்பர் பண்ணும்போது பத்திரிகை செய்திகளை வெளியிடுவாங்க. அந்த பத்திரிகை செய்திகளை வச்சுக்கொண்டு எல்லா பல்கலைக்கழகங்களையும் பார்த்தீங்கன்னா அருந்ததியர் மட்டும்தான் பணியில் இருக்கிறாங்க, வேற பட்டியல் சமூகத்தை சார்ந்த தேவேந்திர பறையர் சமூகத்தை எடுக்கிறது இல்லை அப்படின்னு உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியை வந்து சீமானும் கிருஷ்ணசாமி அவர்களும் சொல்கிறாங்க. இது அடிப்படையில் என்ன அப்படின்னா, அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு என்பது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பிற சமூக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட அருந்ததியர்களுக்கு கிடைக்கல. அவங்க கல்வி, அரசியல், வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயுமே பின்தங்கிய சமுதாயம், இன்னும் சொல்லப்போனால் இழிவு தொழிலை செய்யக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கு. ஆகவே அவர்களை மேம்படுத்த வேண்டும் என்கின்ற காரணத்தினால முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு தான் இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு. இது இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து அந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு செல்லும், மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குன்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பும் வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை அருந்ததியர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அவங்க தான் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை சொல்கிறாங்க. இப்போ சீமான் அவர்கள் சொன்ன பத்திரிகை செய்திகள் எல்லாமே உண்மைதான். ஆனால் அந்த உண்மைத்தன்மையில் என்ன ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, அருந்ததியர்கள் இப்போ தான் அந்த வேலை வாய்ப்புக்குள்ளே போகிறாங்க, அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே. இப்போ வந்து பழனி ஆண்டவர் வந்து மகளிர் கல்லூரியில் எல்லாமே அருந்ததியர்களுக்கு தான் வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை செய்தியை சீமான் காட்டுறாரு. ஆமாம், உண்மைதான். அந்த பல்கலைக்கழக அந்த கல்லூரியில் இதுக்கு முன்னாடி எத்தனை அருந்ததியர்கள் பணியில் இருக்கிறாங்கிற ஒரு புள்ளி விவரத்தை எடுக்கணும். ஏற்கனவே ஒரு 10-20 பேர் வேலை செய்கிறாங்க, மீண்டும் அருந்ததியர்களை தான் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் நாம் வந்து அதை விவாதிக்கலாம். ஆனால் இப்போ தான் அந்த அருந்ததியர்களுக்கு முதல் முறையாக அந்த வேலைவாய்ப்புக்குள்ளே போகிறாங்க. திருவள்ளூர் யூனிவர்சிட்டியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இளநிலை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் எல்லாமே அருந்ததியர்கள் எடுக்கிறாங்கன்னு ஒரு பத்திரிகை செய்தி காட்டுறாரு. ஆமாம், உண்மைதான். இப்போ தான் திருவள்ளூர் யூனிவர்சிட்டிக்குள்ள அருந்ததியர்கள் முதல் தலைமுறையாக உள்ளே போகிறாங்க.
இது முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்குறாங்க. இதே திருவள்ளூர் யூனிவர்சிட்டிலையும் மற்ற ஏனைய சீமானும் கிருஷ்ணசாமி அவர்களும் சொன்ன அந்த பத்திரிகை செய்தியின் மூலியமா சொன்ன அத்தனை இடங்களிலும் இதுக்கு முன்னாடி அருந்ததியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கிற புள்ளி விவரத்தை வந்து அவங்க வெளியிடணும். ஏற்கனவே அருந்ததியர்களுக்கு மேலும் மேலும் வேலைவாய்ப்பு கிடைக்குது, திரும்பவும் அவங்களுக்கு தான் கிடைக்குதுன்னு சொன்னால் நம்ம அதை விவாதிக்கலாம். ஆனால் இப்போ தான் முதல் தலைமுறையாக அவங்க அந்த வேலைவாய்ப்புக்குள்ளே போகிறாங்க. அதுவும் இந்த பத்திரிகை செய்திகள் எல்லாமே எங்களை போன்ற அமைப்புகள் தொடர்ச்சியாக வந்து அரசுக்கு கொடுத்த நெருக்கடியின் அடிப்படையில் தான் இந்த பத்திரிகை செய்தி வெளியிடுறாங்க. ஏன்னா அருந்ததியருக்கு வந்து இடஒதுக்கீடின் அடிப்படையில் எங்கெங்கே வேலைவாய்ப்பு கால்ஃபர் பண்ணுறாங்கிறத தெரியாமலே வச்சுருந்தாங்க. பத்திரிகை செய்தியில் நீங்கள் வெளியிடணும்னு சொல்லி நாங்கள் போராட்டம் நடத்தியனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கி பத்திரிகை செய்திகள் வருது. உடனே அந்த பத்திரிகை செய்தியை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்கன்னு உண்மைக்கு புறம்பான ஒரு தகவலை சொல்கிறாங்க. அந்த பல்கலைக்கழகங்கள், அந்த பள்ளி கல்லூரிகள் எல்லாத்துலேயும் எத்தனை பேர் பட்டியல் சமூகத்தை சார்ந்த தேவேந்திரர்கள் இருக்கிறாங்க, எத்தனை பேர் பறையர் சமூகம் இருக்கிறாங்க, எத்தனை பேர் அருந்ததியர் இப்போ உள்ளே போகிறாங்கன்னு ஒரு புள்ளி விவரத்தை எடுத்துக்கிட்டு இந்த சீமானும் கிருஷ்ணசாமியும் பேசினாதான் அது சரியாக இருக்கும். முதல் முறையாக அவங்க வேலைவாய்ப்புக்குள்ளே போகும்போது அதை வந்து ஒரு வன்மத்தோடு பேசுவது, அதை மடைமாற்றம் பண்ணி பாருங்க ஒட்டு மொத்தமாக அருந்ததியர்கள் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அருந்ததியர்களுக்கு எதிராக தேவேந்திரர் மக்களையும் பறையர் சமூக மக்களையும் வந்து திசை திருப்பி அருந்ததியர்களுக்கு எதிராக அவங்க திசை திருப்பி விட்டு ஒரு சாதிய மோதலை உருவாக்கி அதன் மூலியமா தேர்தலில் குளிர் காயலாம் அப்படின்னு சீமானும் கிருஷ்ணசாமி போன்றவர்களும் முயற்சி பண்ணுறாங்க. இது உண்மைக்கு புறம்பானது. சீமானும் கிருஷ்ணசாமி அவர்களும் சொல்லக்கூடிய இந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் அவர்கள் பேச வேண்டும். அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை பொறுத்த வரைக்கும் தகுதி வாய்ந்த அருந்ததியர் இல்லை என்றால் அந்த இடத்தில் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த பிற தேவேந்திரர் சமூகம், பறையர் சமூகத்தை நியமனம் செய்யலாம் என்ற அரசாணை 61 என்று ஒன்று இருக்கு. அந்த அரசாணை 61ஐ பயன்படுத்தி இப்போ திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி இன்னும் எத்தனை பல்கலைக்கழகங்களில் அருந்ததியர்களை வந்து வேலைக்கு அறிவித்தாலும் அத்தனை இடங்களிலும் அரசாணை 61ஐ பயன்படுத்தி அருந்ததியர்களுக்கு தகுதி இல்லை தகுதி இல்லைன்னு சொல்லி தேவேந்திர சமூகத்தையும் பறையர் சமூகத்தையும் தான் பணியில் அமர்த்துறாங்க. இதுதான் உண்மையான புள்ளி விவரம். அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டில் எங்களுக்கு இன்னும் முழுமையாக பயன்பெறலை. அந்த இடத்திலும் தேவேந்திர சமூகமும் பறையர் சமூகமும் தான் வர்றாங்க அப்படிங்கிற உண்மையை கிருஷ்ணசாமி அவர்களும் சீமான் அவர்களும் விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களும் மறைத்து விட்டு பேசுகிறாங்க. இன்றைக்கு அருந்ததியர் வந்து மக்கள் தொகை அடிப்படையில் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க, 3% தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி நீ 3% இடஒதுக்கீடை கொடுக்கலாம்னு சொல்லி சீமானும் கிருஷ்ணசாமியும் பேசுகிறாங்க. ஆனால் உண்மை அப்படி அல்ல. கிருஷ்ணதாஸ் காந்தி ஐயா அவர்கள், முன்னாள் முதன்மை செயலாளர் கிருஷ்ணதாஸ் காந்தி ஐயா அவர்கள் இந்த புத்தகத்தை வந்து 2011 வெளியிட்டார். பட்டியல் பழங்குடி உண்மை நிலவரம். இந்த புத்தகத்தில் தமிழ்நாட்டில் தேவேந்திரர் சமூகம் எத்தனை லட்சம் பேர், ஆதி திராவிட பறையர் சமூகம் எத்தனை லட்சம் பேர், அருந்ததியர் சமுதாயம் எத்தனை லட்சம் பேர் என்று மாவட்டம் வாரியாக புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். இந்த புத்தகத்தை அடிப்படையாக வைத்துதான் கிருஷ்ணசாமி அவர்களும் விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களும் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, தேவேந்திரர்கள் வந்து 24 லட்சம் பேர் இருக்கிறாங்க இந்த புத்தகத்தின் அடிப்படையில். அருந்ததியர்கள் 21 லட்சம் பேர் இருக்கிறோம். ஆதி திராவிடர் பறையர் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் 19 லட்சம் பேர் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த மூன்று சமூகமும் ஒரே சமமாகத்தான் மக்கள் தொகை அடிப்படையில் இருக்கிறோம். இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆதி திராவிடர் என்ற பொது பெயரில் ஏறக்குறைய 72 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு இந்த புத்தகத்தில் இருக்கு. இதில் தான் பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆதி திராவிடர் என்ற பொது பெயரிலே ஏறக்குறைய 20 லட்சம் அருந்ததியர்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறோம். தேவேந்திரர் சமூகத்தை சேர்ந்த பல லட்சம் பேர் ஆதி திராவிடர் என்று தான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறாங்க. இந்த மக்கள் தொகையெல்லாம் ஆதி திராவிடர் இப்போ வந்து சட்டப்படி பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் என்பது பறையர் சமூகத்தினுடைய உட்பிரிவில் தான் போகும். அப்போ எங்கள் மக்கள் தொகையும் சேர்த்து அவர்கள் தான் அனுபவித்துட்டு இருக்கிறாங்க. அதை தான் நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஆதி திராவிடர் என்ற பொது பெயரை மாற்றிவிட்டு சமூக நீதி நலத்துறை என்று பெயர் வைக்கணும். ஆதி திராவிடர் என்ற பொது பெயரில் இருக்கக்கூடிய 72 லட்சம் பேர் 2011 கணக்கெடுப்பின்படி அந்த 72 லட்சம் பேர்ல எத்தனை பேர் அருந்ததியர், எத்தனை பேர் தேவேந்திரர், எத்தனை பேர் ஆதி திராவிடர் பறையர் சமூகம் என்ற புள்ளி விவரத்தை அரசு தெளிவாக வெளியிட்டால் தமிழ்நாடு முழுவதும் தேவேந்திர சமூகமும் பறையர் சமூகமும் அருந்ததியர் சமூகமும் ஏறக்குறைய மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கு சரிசமமாகத்தான் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தது 3% கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் மக்கள் தொகை அடிப்படையில் அவர்கள் எங்களுக்கு 6% இடஒதுக்கீடை நியாயமான முறையில் அவர்கள் வழங்கணும். ஆனால் புள்ளி விவரங்கள் இப்படி இருக்கும்போது இந்த புள்ளி விவரத்தை எல்லாம் மறைச்சிட்டு அருந்ததியர்கள் வந்து மக்கள் தொகையில குறைவா இருக்கிறாங்க குறைவா இருக்கிறாங்கன்னு சொல்லி திட்டமிட்டு மருத்துவர் கிருஷ்ணசாமி பேசுவது உண்மைக்கு புறம்பானது. இதே மருத்துவர் கிருஷ்ணசாமி இந்த புத்தகத்தினுடைய புள்ளி விவரத்தை அடிப்படையாக வைத்துதான் பட்டியல் வெளியேற்றத்தை கேட்டார். ஆதி திராவிடர் என்று தேவேந்திர சமூகமே பல லட்சம் பேர் இருக்கிறோம், இந்த ஆதி திராவிடர் என்ற பொது பெயரை மாற்றணும் அப்படின்னு பட்டியல் வெளியேற்றம் கேட்பதற்கு முக்கிய காரணமே இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் தான். ஆனால் இன்றைக்கு அவர் அதை பேச மறுக்கிறார். ஆக சீமான் அவர்களும் விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களும் சீமான் கிருஷ்ணசாமி அவர்களும் அருந்ததியர் சமூகம் வந்து ஏற்கனவே குடிக்க தண்ணி கேட்டு, சாலை வசதி கேட்டு, சுடுகாடு வசதி கேட்டு, பட்டா கேட்டு, குடியிருக்க வீடு கேட்டு இன்றைக்கும் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக தான் இன்றைக்கும் இருக்கிறோம். கல்வி, அரசியல், பொருளாதாரம் எல்லாத்திலும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை மேலும் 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 அந்த சமூகத்தின் மீது இவர்கள் வன்மத்தை கக்குவதை ஒருபோதும் நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியாது. புள்ளி விவர அடிப்படையில் ஏறக்குறைய இந்த மூன்று சமூகமும் ஆதாரத்தின் அடிப்படையில் சரிசமமாகத்தான் இருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு கூட 6% உயர்த்தி தான் வழங்க வேண்டுமே தவிர இந்த இடஒதுக்கீட்டை பற்றி தவறுதலான ஆதாரப்பூர்வமாக எந்த ஒரு புள்ளி விவரங்கள் இல்லாமல் சீமான் போன்றவர்களும் கிருஷ்ணசாமி போன்றவர்களும் பேசுவது தவறு. வன்முறையை தூண்டும் விதத்தில் அருந்ததியர்கள் மக்கள் மீது மொழி சிறுபான்மை போன்ற தாக்குதலை நடத்தி வன்மத்தை கக்கக்கூடிய சீமான் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் வலியுறுத்துகிறது.
ஏதோ புகார் எதுவும் கொடுக்க போறீங்களா?
சீமான் வந்ததுக்கு அப்புறமா அவரை ஒப்பிட்டு இல்லை, ஏற்கனவே இப்போ சீமான் மீது வந்து ஒரு புகார் கொடுக்கணும்னு சொல்லி எங்கள் தலைமையில் பேசியிருக்கிறோம்.
அதாவது புகார் தவறான தகவல் என்ன காரணம்?
அது மாநிலம் தழுவிய அளவில் நிச்சயம் புகார் கொடுப்போம்.
தமிழகம் முழுவதும்.
தமிழகம் தழுவிய அளவில் நிச்சயம் ஒரு புகார் கொடுப்போம்.
சீமான் மீது மட்டுமா இல்லை கிருஷ்ணசாமி, ரவிக்குமார் எல்லாரும் மேலுமே எப்படி?
இல்லை, கிருஷ்ணசாமி வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு புள்ளி விவரத்தை மறைச்சு பேசுகிறாரு. அவர் வந்து இந்த சமூகத்தின் மீது வந்து ஒரு வன்முறை தாக்குதலை நடத்துகிற மாதிரிலாம் எதுவும் பேசலை. ஆனால் சீமான் ஒரு இரண்டு சமூகம், இந்த தேவேந்திர சமூகம் பறையர் சமூகத்துக்கும் அருந்ததியர் சமூகத்துக்கும் வந்து ஒரு மோதலை உருவாக்கக்கூடிய விஷயங்களில் வந்து அவர் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறார். ஆகவே அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கணும்.
ஒரு 2 நாளுக்கு முன்னாடி சீமான் நெல்லைக்கு வந்திருந்தாரு. அப்போ உங்க எதிர்ப்பு பதிவு பண்ணிருக்கலாம்ல.
இல்லை, நாங்கள் வந்து ஜனநாயக பூர்வ அடிப்படையில் மாநிலம் தழுவிய அளவில் எங்கள் அமைப்பின் சார்பில் ஒரு போராட்டம் நிச்சயம் நடைபெறும் சீமானை கண்டித்து. சீமான் போன்றவர்களும் கிருஷ்ணசாமி போன்றவர்களும் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். இத்தனை காலி பணியிடங்கள் அறிவிக்கிறாங்க, இத்தனை காலி பணியிடங்களிலும் அருந்ததியர்களை நியமனம் பண்றாங்களா அப்படிங்கிறத நீங்க பேச மறுக்கிறீங்க. எந்த ஒரு இடத்தில் கூட அருந்ததியர்களை அவங்க நியமனம் பண்ணல. அருந்ததியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கினாத்தான் அது உண்மையான பணியிடம். ஆனால் தகுதி வாய்ந்த அருந்ததியர் இல்லை என்றால் அந்த இடத்தில் தேவேந்திரர் பறையர் சமூகத்தை நியமனம் பண்ணலாம்னு சொல்லி அரசாணை 61ன்னு ஒன்று இருக்கு. இந்த அரசாணை 61ஐ பயன்படுத்தி அருந்ததியர்களுக்கு எங்கெல்லாம் காலி பணியிடங்கள் அறிவிக்கிறாங்களோ அத்தனை இடங்களிலும் தேவேந்திரர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இப்பவும் உள்ள போயிட்டு இருக்கிறாங்க. இதை சீமானும் கிருஷ்ணசாமியும் விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் போன்றவர்களும் விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களும் கூட சொல்ல மறுக்கிறாங்க. அருந்ததியர் இடஒதுக்கீட்டால் அருந்ததியர்களுக்கு பலன் இல்லை. உண்மை சொன்னான் எல்லா காலி பணியிடங்களும் பிற பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் போறாங்க. இதையெல்லாம் இந்த தலைவர்கள் திட்டமிட்டு பேச மறுக்கிறாங்க. இதுக்கு வந்து உதாரணமா பாத்தீங்க அப்படின்னா சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் 17 அருந்ததியர்கள் போஸ்டிங், அதாவது பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், அலுவலர்கள் அப்படின்னு 17 பேர் வந்து பணி நியமனம் ஆன பணி இடம் ஒதுக்குனாங்க. அந்த 17 இடத்தையும் பொது பிரிவுக்கு மாற்றிட்டாங்க. நாங்கள் வந்து எங்களுடைய தலைவர் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் நாகராசன் அவர்கள் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தை முற்றுகையிட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடத்தினார். இப்படியெல்லாம் அருந்ததியர்களுக்கு எங்கெல்லாம் பணியிடங்கள் ஒதுக்கப்படுதோ அத்தனையும் பிற பட்டியல் சமூக மக்களுக்கு தான் அது போகுது, இல்லைன்னா பொது பிரிவுக்கு மாற்றப்படுது. இதை இந்த தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது. இதையெல்லாம் கிருஷ்ணசாமி அவர்கள் மறைத்துவிட்டு அருந்ததியர்கள் வந்து 1-2 மாவட்டங்களில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு உண்மைக்கு புறம்பா பேசுறதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இப்போ தேவேந்திர சமூகம் வந்து 1-2 மாவட்டங்களில் தான் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது எவ்வளவு முட்டாள்தனமான பதிவோ அதே மாதிரி தான் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களும் பேசுறாங்க. ஆதி திராவிடர் என்ற பொது பெயரில் எத்தனை பேர் பிற சமூக மக்கள் இருக்கிறாங்க என்கின்ற புள்ளிவிவரத்தை தமிழ்நாடு அரசு வெளியிடணும். மேலும் அருந்ததிய சமூக மக்கள் மத்தியில் இருந்து ஒரு வன்மத்தை கற்கிறாங்க. அருந்ததிய சமூகம் ஏற்கனவே கல்வி, அரசியல், பொருளாதாரத்தில் பின்தங்கி தான் இருக்கிறோம். எல்லாத்துலேயும் பின்தங்கி இருக்கிறோம். குடிதண்ணீர் வசதி கேட்டு, ரோடு வசதி கேட்டு, சாலை வசதி கேட்டு, இன்னும் சொல்லப்போனால் பட்டா கேட்டு, குடியிருக்க வீடு கேட்டு, பள்ளிக்கூட வசதி கேட்டுலாம் போராடி இன்றைக்கும் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய சமூகம் தானே தவிர ஒப்பீட்டளவில் கூட தேவேந்திர சமூகம் பறையர் சமூகத்துக்கும் கூட ஒப்பீட்டளவில் கூட அருந்ததியரை ஒப்பிட முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் பின்தங்கி இருக்கிறோம். இப்படி பின்தங்கி இருக்கக்கூடிய இந்த சமூகத்தின் மீது தொடர்ச்சியான வந்து ஒரு வன்மமான தாக்குதல்களை சீமான் போன்ற நபர்கள் பேசுவது செய்வது நிச்சயம் ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய செயலாகத்தான் இருக்கு. ஆகவே தமிழ்நாடு அரசு அவரை பேச விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யணும் என்ற கோரிக்கை வைக்கின்றோம். அதே நேரத்தில் எங்கள் இயக்கத்தின் சார்பில், ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சீமான் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழகம் தழுவிய அளவில் நிச்சயம் ஒரு போராட்டத்தையும் நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். kalaikannan, மாநில துணை பொதுச் செயலாளர், ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம். அந்த இடங்களை அவரை நாங்கள் எதிர்க்கிறோம். இப்போ மறுசீராய்வு மனு பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் நாங்கள் எந்த அளவுக்கு எதிர்ப்புகள் கொடுத்தோம், போராட்டம் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து சமூக மக்கள் மத்தியில் பிளவு ஏற்படுத்தக்கூடிய வகையில் திருமா எங்கேயும் பேசலை. ஆனால் சீமான் வந்து தொடர்ந்து இந்த பிளவுகளை ஏற்படுத்தி வன்முறை தூண்டணும்னு பேசுறாருங்கிறதா எங்களுடைய கண்டனம்.
பிளவுகளை ஏற்படுத்தினா மட்டும் தான் நீங்க எதிர்ப்பீங்க. உங்க உரிமையை கொடுக்காதீங்கன்னு சொன்னா எதிர்க்க மாட்டீங்க.
எதிர்க்கல அப்படின்னு நான் சொல்லல,
அப்படித்தானே? நீதிமன்றம் போறாரு அப்படின்னா அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுக்கிறாரு.
எடுத்தாரு. அவருடைய உருவமையே கொளுத்தி நாங்கள் போராட்டம் பண்ணோம் மதுரையில்.
இந்த பேட்டியில அவரை பத்தி எதுவும் சொல்லல.
இல்லை, கடைசியாக அந்த கண்டனத்தில் சொல்லியிருக்கிறேன்.
சீமானை மட்டும் குண்டர் சட்டத்துல கைது பண்ணணும்னு சொல்றீங்க. உங்க இடஒதுக்கீடு எதிராக செயல்படுற எல்லாருக்கும் அந்த இதை நீங்க சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆமாம், இல்லை கரெக்ட். குண்டர் தடுப்பு சட்டத்தில் வந்து திருமாவளவனை கைது பண்ணுங்கிற நாங்கள் கோரிக்கையை வைக்க விரும்பலை. ஏன்னா அவர் வன்முறையை தூண்டுற விதத்தில் எந்த விஷயத்திலும் பேசலை. இடஒதுக்கீட்டை எதிர்த்து பேசுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது சார். அரசியல் சட்டம் வந்து எல்லாருக்கும் உரிமை தந்திருக்கு. அந்த அடிப்படையில் அவர் எதிர்க்கிறார், கிருஷ்ணசாமியும் எதிர்க்கிறார். இது யார் வேணாலும் எதிர்க்கலாம்.
கிருஷ்ணசாமி கூட நீங்க இடஒதுக்கீடு கொடுங்க, ஆனா இதுல இருந்து எடுத்து கொடுக்காதீங்க அப்படின்னு தான் அவர் சொல்றாரு.
இதுல இருந்து
அவரையே இதுல உள்ள கொண்டு வரீங்க.
தான் எடுத்தும் கொடுக்க முடியும். புள்ளி விவரம் வந்து அருந்ததியர்கள் வந்து 1-2 மாவட்டத்தில் தான் இருக்கிறாங்கன்னு கிருஷ்ணசாமி பேசுறாரு. கடந்த வாரம் ஒரு பேட்டியில் கொடுத்தாரு. ஆனால் கிருஷ்ணதாஸ் காந்தி ஐயா சொல்றாரு 31 மாவட்டங்களையும் அருந்ததியர்கள் இருக்கிறாங்க. ஏறக்குறைய எல்லாரும் சரிசமமாக தான் பங்கு இருக்கிறோம். அந்த இடங்கள்ல தான் வந்து கிருஷ்ணசாமிக்கு எங்களுக்கும் முரண்பட்ட கருத்து இருக்கு. சில புள்ளி விவரங்களை அவர் மறைச்சு பேசுறாரு. திருமா சீராய்வு மனு போனாரு, தள்ளுபடி ஆகி போச்சு. ஆனால் அவர் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எல்லாருக்கும் எடுக்கணுங்கிறாரு, பட்டியல் சமூகத்துக்குள்ள எடுக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. அதை நாங்கள் எதிர்க்கிறோம். ஏன் அப்படின்னா ஆதி திராவிடருங்கிற பொது பெயரில் 72 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இதுல வந்து இந்த கணக்கெடுப்பு எடுத்தா ஏறக்குறைய ஒரு 40 லட்சம் பேர் குறைஞ்சிருவாங்க. அப்ப அது வந்து பறையர் சமூகத்துக்கு ஒரு பாதிப்பை உருவாக்கிறது தான் திருமாவளவன் அந்த விஷயத்துல ஸ்டாண்டா இருக்கிறாரு. பட்டியல் சமூகத்துக்குள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாதுங்கிறார். இந்த இடங்களை அவரை நாங்கள் எதிர்த்துட்டே தான் இருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், ஆகஸ்ட் மாதத்துல இருந்து நாங்கள் தொடர்ந்து எதிர்க்க தான் செய்யறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா சீமான் எல்லா பொது மேடையிலும் என்ன பேசிட்டு வர்றாரு அப்படின்னா, மற்ற இரண்டு சமூக தேவேந்திர சமூகத்தையும் பறையர் சமூகத்துக்கும் அருந்ததியர்கள் வந்து எதிரி மாதிரியும் அருந்ததியருக்கு எதிராக நீங்கள் ஒன்று தரணுங்கிற மாதிரியும் கடுமையாக பேசி ஒரு பிளவாத்தை உருவாக்கணுங்கிற கண்டென்ட்ல அவர் பேசுறாரு. அது நிச்சயம் ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய சூழல் உருவாயிருங்கிறனால தான் அவர் மீது வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்றோம். மற்றபடி இடஒதுக்கீட்டை எதிர்க்கக்கூடிய கிருஷ்ணசாமியும் நாங்கள் எதிர்க்க தான் செய்கிறோம், திருமாவளவன் அவர்களையும் எதிர்க்க தான் செய்கிறோம். ஆனால் அதுக்கு ஒவ்வொரு கண்டென்ட் இருக்கு. அவங்க நியாயமாக எதிர்க்கிறாங்க, அதை நாங்கள் அரசியல் சட்டமே அனுமதி கொடுக்கு, நாம தடுக்க முடியாதுல்ல.
இல்ல, ஆளுங்கட்சியில உங்களுடைய பலம் அதிகமா இருக்குங்கிறதுனால உங்க சமூகத்தை எதிர்க்காங்களா?
எங்க அருந்ததியர் சமூகத்தை வந்து உங்களுக்கே தெரியும், யார் கட்சி தொடங்கினாலும் அவங்க பின்னாடி போக மாட்டாங்க.
ஆளுங்கட்சியில கூட்டணியில இருந்து.
இப்ப விஜய் கட்சி தொடங்கினாலும் போக மாட்டாங்க. அவங்க வந்து அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளை தவிர்த்து வேற எங்கேயும் வாக்கு வங்கியில அவங்க கிடையாது. அதனால சீமான் போன்ற நபர்களுக்கு வந்து கடுமையான கோபம் வருது. ஏன்னா இப்ப சீமான் முன்னாடி எல்லா சமூகமும் போகுது. ஆனா நீங்க அருந்ததியர் சமூகம் பாத்தீங்கன்னா எங்கேயுமே போக மாட்டாங்க. விஜய் கட்சி தொடங்கினாலும் கூட போக மாட்டாங்க. அதிமுக திமுக உடைய வாக்கு வங்கியா இருக்கிறாங்க. அதை உடைக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க மேல தொடர்ந்து ஒரு கட்டமைப்பை வந்து சீமான் கட்டமைக்கிறார். அதை நாம எதிர்க்கிறோம். அதை வந்து அவர் கைவிடணும் அப்படிங்கிறது தான் இந்த கூட்டத்தின் மேல நாங்கள் சொல்றோம்.